அதனால் நம்முடைய தூக்கம் என்னும்போது சாதாரணமாக படுத்து தூங்கலாம், எழுந்திருக்கலாம், அதில் தப்பில்லை. அதுக்கு மேலே தூக்கம்னு எதை கண்டு பயப்படுகிறோம்? உடலே ஆத்மான்னு தப்பாக புரிந்து கொண்டால் அறிவின்மையாகிற தூக்கம். ரெண்டாவது, ஆத்மா சுதந்திரமானவர், யாருக்கும் கட்டுப்படாதவர். நமக்கு இருக்கிற உரிமை யாருக்குண்டு நினைத்தால் பெருந்தவறு. லோகத்திலேயே எத்தனை பேருக்கு நாம் கட்டுப்பட்டு இருக்கிறோம்? நம்ம வாழ்க்கை ஒத்துருக்குமே ஒன்றுமே கேட்காம உதவி இல்லாத வாழ்ந்துட முடியுமா? தனி மனுஷனா யாராலையான்னு இருக்க முடியுமா? மூச்சு விடணும்னாலும் கூட காற்று வேணும், அது கூட நாம படைச்சதில்லை. தண்ணீர் குடித்தா தான் வாழ முடியும், அது நாம படைத்ததில்லை. உணவு உண்டா தான் மூச்சே விட முடியும், அந்த அன்னம் நாம விளைத்ததில்லை. இத்தனையும் பெரத்தியாரை நம்பி இருந்து கொண்டு நான் சுதந்திரன், நான் சுதந்திரன், எல்லா சுதந்திரமும் இருக்குன்னு பேசி கொண்டிருந்தால் கருத்து சுதந்திரம் இருக்கலாம், பேச்சு சுதந்திரம் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு அடிமைப்பட்டு பரதந்திரனாகத்தான் வாழ்ந்தாக வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிற எதுவும் நம்மாலே படைக்கப்படவில்லை. ஆகவே அழிக்கக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிடையாது, அதுக்கு உரிமையும் நம்ம இடத்துல கிடையாது.